குறைந்த வருமானம் பெறுபவர்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானங்கள். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு நீண்ட கால மானியங்களை வழங்குவதற்கு பதிலாக அவர்களில் பெரும்பாலானவர்களை வலுவூட்டுவதை அமைச்சு நோக்கமாக கொண்டிருப்பதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்தார். பத்தாவது பாராளுமன்றத்தின் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது அமைச்சின் பணிகள் மற்றும் அதன் நோக்கம் குறித்து குழுவுக்கு விளக்கமளித்த அமைச்சுசார் அதிகாரிகள் இதுவரை ஏறத்தாழ ஒன்று தசம் ஏழு மில்லியன் பேர் அஸ்வெசும பயனாளிகளாக இருப்பதாகவும் எதிர்வரும் ஐந்து வருடங்களில் இதில் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பேரை வலுவூட்டுவதே அமைச்சின் நோக்கம் என்றும் தெரிவித்தனர். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அஸ்வெசும பயனாளிகளில் மூன்று லட்சம் பேரை வலுவூட்ட எதிர்பார்ப்பதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். மேலும் வாழ்வாதார மேம்பாடு, உட்கட்டமைப்பு அபிவிருத்தி மற்றும் சமூக நலன்புரி ஆகிய துறைகளின் கீழ் பத்து நிறுவனங்கள் அமைச்சின் கீழ் செயற்படுவதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். பாடசாலை மட்டங்களில் போதைப்பொருள் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு திட்டங்களை வினைத்திறனான முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. சில அஸ்வெசும பயனாளிகள் கூட போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பதாகவும் இது தொடர்பில் விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. அதே நேரம் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஓய்வூதியம் மற்றும் அதற்கு சமமான சமூக பாதுகாப்பு திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தல், சமூக வலுவூட்டல் மாதிரி கிராமங்களின் ஊடாக நடைமுறைப்படுத்தப்படும் சிமார்ட் கிராமம் திட்டம், கிராமப்புறங்களில் காணப்படும் நுண்ணிதி பிரச்சினை, இயலாமையுடைய நபர்களின் பிரச்சினைகள், சிறுநீரக நோயாளிகளின் பிரச்சினை குறித்தும் குழுவில் கவனம் செலுத்தப்பட்டது.